மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். மே மாதம் பதினோராம் திகதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற இந்த நிலையில் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் மற்றும் பெற்றோர்களுடைய கருத்துக்கள் பாடசாலை ஆரம்பிப்பது சம்பந்தமாக இப்படி பதிவாக இருக்கின்றன.
මැයි එකොළහ පාසල් ආරම්භ කරනවා කියලා කිව්වේ අප්‍රේල් එකොළොස් වෙනිදා.
ඔව්.
மே மாதம் பதினோராம் திகதி பாடசாலைகளை ஆரம்பிப்பது பற்றி ஏப்ரல் மாதம் பதினோராம் திகதி கூறியிருந்தார்கள்.
අප්‍රේල් එකොළහ කියලා කියන්නේ ඒ වෙනකොටත් කොරෝනා රෝගීන් එකසිය අනූ අටක් වගේ ප්‍රමාණයක් තමයි හිටියේ.
ஏப்ரல் பதினோராம் திகதி அளவில் முழு நாட்டிலும் கொரோனா நோயாளிகள் இருந்தது நூற்றி தொண்ணூற்றி எட்டு அளவில். அது மட்டுமன்றி மார்ச் பன்னிரெண்டாம் திகதி அளவில் பாடசாலை விடுமுறைகளை பற்றி அரசாங்கம் அறிவிக்கும் போது நாட்டில் இருந்தது ஒரே ஒரு கொரோனா நோயாளி தான். எனவே தற்போது கொரோனா நோயாளிகளின் எண்ணிக்கை முன்னூறை தாண்டியுள்ளது.
දැන් කොරෝනා රෝගීන්
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் கூட கூறியிருக்கின்றார்கள், மே மாதம் முதலாவது வாரம் மிகவும் அவதானமிக்க ஒரு வாரமாக. பாடசாலைகளை ஆரம்பிப்பதென்றால் மே மாதத்தில் முதலாவது வாரத்தை பார்த்து அந்த வாரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இல்லாத போது அடுத்த வாரத்தையும் பார்த்து நாட்டில் கொரோனா நோயாளிகள் முற்றுமுழுதாக கொரோனா அச்சுறுத்தல் நாட்டை விட்டு விலகிய பின்னர் பாடசாலைகளை ஆரம்பிக்கலாம். நாங்கள் நினைப்பதில்லை அந்த தீர்மானத்தை ஒரு மாதத்துக்கு முன்பாகவே எடுக்க வேண்டும் என்று. எமக்கு தெரியும், குறிப்பாக முதலாம் தரம் முதல் ஏழாம் தரம் எட்டாம் தரம் ஆகிய மாணவர்களுக்கு இந்த நோய் பற்றிய பூரணமான தெளிவுகள் இல்லை. ஒன்பதாம் தரத்திற்கு மேற்பட்ட உயர்தர மாணவர்களுக்கு எமக்கு இந்த நோயின் அச்சுறுத்தல்கள், நோயிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு பெறுவது போன்ற விடயங்களை சொல்லிக் கொடுக்க முடியும் என்ற போதிலும் அதற்கு குறைந்த வயதிலுள்ள மாணவர்களுக்கு இதனை தெளிவுபடுத்துவது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம். எமது ஆட்சியாளர்களின் தவறு காரணமாகவே முப்பது மாணவர்கள் கற்க வேண்டிய வகுப்பறையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கற்கின்றார்கள். அவ்வாறு இருக்கும் போது எவ்வாறு நாங்கள் சமூக இடைவெளியை பேணுவது? எனவே தான் நாங்கள் கூறுவது, இந்த கொரோனா அச்சுறுத்தல் நாட்டை விட்டு முழுமையாக நீங்கிய பிறகு நாங்கள் பாடசாலைகளை ஆரம்பிப்பது பற்றி கலந்துரையாடுவோம்.
අවසන් වුණාට පස්සේ.
மே மாதம் பதினோராம் தேதி பாடசாலைகளை ஆரம்பிப்பது பற்றி நாங்கள் பெற்றோர் ஒருவரிடம் வினவினோம்.
මගේ ළමයා ඉගෙන ගන්නේ තුන වසරේ.
எனது பிள்ளை மூன்றாம் தரத்திலே கல்வி கற்கின்றார். சுகாதார அறிவுறுத்தல்கள் பற்றியோ சமூக இடைவெளி பற்றியோ எனது பிள்ளைக்கு போதுமான தெளிவு இல்லை. அத்தோடு தற்போது பேருந்துகளில் கூட ஏற முடிவது இருபத்தி ஐந்து பேரளவில் மட்டும்தான். அவ்வாறு இருக்க எனது பிள்ளையின் வகுப்பறையில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து பிள்ளைகள் கல்வி கற்கின்றார்கள். எனவே எனக்கு பயமாக இருக்கின்றது எனது பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புவதற்கு.
ළමයා ඉස්කෝලේ යවන්න අපිටත් බයයි.
நாட்டிலே ஊரடங்கு சட்டம் தொடராக அமலில் இருப்பதன் காரணத்தினால் பலர் தங்களுடைய தொழில் வாய்ப்புகளை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதுபோல குருநாகல் பகுதியின் கல்லேகம என்கின்ற பகுதியில் இருக்கின்ற ஒருவர் தனது தொழிலை இழந்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அவர் சிரட்டை கறிகளை உற்பத்தி செய்கின்ற சுய தொழிலை ஆரம்பித்திருப்பதாக எங்களுடைய பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸினுடைய தாக்கம் உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இலங்கையில் அன்றாட தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பலர் தமது வருமானங்களை இழந்து வீடுகளுக்குள்ளே முடங்கி கிடக்கின்றனர். எமது பண்டைய காலத்தில் சிரட்டை கறி பாவனை பரவலாக பயன்படுத்தப்பட்டமையை நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஊரடங்கு சட்டம் தொடர்ச்சியாக அமுலில் உள்ள நிலையில் தமது அன்றாட வருமானத்திற்காக ஏதாவது ஒரு தொழிலை செய்து வருமானம் ஈட்டிக்கொள்ள பலரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் குருநாகல் மாவட்டம் கால்லேகம கிராமத்தில் உள்ள ராஃபி எனும் நபர் மங்கிப்போன சுய தொழில் முயற்சியான சிரட்டை கறி உற்பத்தியை ஆரம்பித்திருக்கின்றார்.
நான் ராஃபிக் பேசுகிறேன். கேலியா ஊர். கூலி வேலை செஞ்சுன்னு இருந்தேன். ஒரு மாதம் மட்டும் ஊராம் சட்டை போட்டுக்கிய இப்படி தான் சட்டை சுட்டு வேண்டிக்கிய. சட்டை சுட கீழுக்கு சட்டை சாம்பலை போட்டு அதுக்கு மேலால் நெருப்பை பற்ற வச்சு அதுக்கு மேலே சட்டை அடுக்கி அடுக்கின்னு முடிச்ச பிறகு நெருப்பு வந்த பிறகு அப்படியே தண்ணியை ஊற்றுறேன். தண்ணியை ஊற்றி முடிஞ்சு அதுக்கு மர நெருப்பு அடுத்த மர தண்ணியை ஊற்றி சட்டை கருண பிறகு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூட்டுறேன்.
தென்னை மரத்தினுடைய சகல பொருட்களும் ஏதாவது ஒரு பாவனைக்கு பயன்படுகின்றது. அந்த வகையில் சிரட்டை கறியும் பல உபயோகங்களுக்கு பயன்படுவதால் இப்படியான மங்கி போகும் கைத்தொழில் உற்பத்தியையும் உற்பத்தியாளர்களையும் உற்சாகப்படுத்தி ஊக்குவிப்பது நம் ஒவ்வொருவரினதும் கடமை அல்லவா?
கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பல தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக செங்கடகல பகுதியில் பித்தளை பண்டங்களை தயாரிக்கின்ற தொழிலாளர்கள் பாரிய நெருக்கடிகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள்.
කන්ද උඩරට රාජධානියේ පිළිමතලාව ප්‍රදේශයේ බොහෝ පිරිසකගේ ප්‍රධාන ජීවනෝපාය වන්නේ පිත්තල කර්මාන්තයයි.
மலையக ராசதானியில் பிலிமத்தலாவ பிரதேசத்தில் மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக இருப்பது பித்தளை கைத்தொழில் ஆகும்.
පවතින සමාජ තත්ත්වය හමුවේ මෙකී කර්මාන්තයේ අනාගතය අවිනිශ්චිත තත්ත්වයකට පත්ව තිබේ.
நாட்டின் நிலைமை காரணமாக பித்தளை கைத்தொழிலானது கேள்விக்குறியாகியுள்ளது.
අපි දෛනික වැටුපට තමයි මේ කටයුතු කරගෙන වැඩ කරන්නේ. එතකොට මේ හදිසියේ මේ ඇතිවෙච්ච අවදානම් තත්ත්වයක් මත අපිට රැකියාවට ගමන් යන්නත් බැහැ තත්ත්වයක් අපිට තිබුණ ආදායමත් ලැබිච්ච දවස් තමයි ගන්න මාර්ගය වෙලා තිබෙන්නේ.
நாம் அன்றாடம் இந்த வேலையை செய்கிறோம். ஆனால் ஏற்பட்டுள்ள நிலைமை காரணமாக தொழிலுக்கு செல்ல முடியவில்லை. அன்றாட வருமானமும் இல்லாமல் போய்விட்டது. எனவே பொருளாதார ரீதியில் அதிகமாக கஷ்டப்படுகிறோம். தொடர்ந்து நிலைமை நீடிப்பதன் காரணமாக எமது கைத்தொழிலின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது.
ඒක මේ අපහසුතාවයට ආර්ථික වශයෙන් ඊට අමතරව මේක ටිකෙන් ටික මේ රැකියාව තුළ කර්මාන්තයේ විනාශ වෙන ඉතාමත් අනිශ්චිත තත්ත්වයක් තියෙනවා.
இனிவரும் காலங்களில் சந்தையை மீண்டும் ஏற்படுத்துவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. நாட்டின் பிரதான பொருளாதாரமானது சரிவடைந்துள்ள நிலையில் இவ்வாறான கைத்தொழில் உற்பத்திகளை வாங்குவதற்கு மக்கள் முன்வருவார்களா இல்லையா?
මේක තමයි වෙළඳපොළ අපිට නැවත සකස් කරගන්න ඉතාමත් දුෂ්කර කාර්යයක් වෙනවා. රටේ මිනිස්සු පෙළඹෙනවා පෙළඹෙයිද කියන එක, ඒ කොච්චරට කොච්චර කාලයක් කියන එකත් එක්ක අපේ රැකියාවල විශාල අස්ථාවරභාවයක් ඇති වෙලා තියෙනවා.
முன்வருவதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் என்பது இத்தொழிலுக்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய சரிவாகும்.
දැන් ඉතින් ඉතින් දාපු නිසා අපිට කොහොම හරි දැන් අපි මාස දෙක තුනක්ම වගේ පොඩ්ඩක් වෙළඳපොළ අරපන් වෙලා තමයි යන්නේ.
இரண்டு மூன்று மாதமாகியும் கஷ்டத்துடன் தான் வேலைகள் நடக்கின்றது. சந்தையில் கேள்வியும் இல்லை.
දැන් වෙළඳ පොළේ ඉතරයි අපිට.
எல்லா வழிகளிலும் கஷ்டப்படுகின்றோம்.
අපි අනිත් කිසිම දෙයක් වෙළඳ පොළේ විකිණීමක් අඩුයි හොඳටම.
அனைத்தும் சந்தையில் விற்பனையாவது குறைவாக இருக்கின்றது.
හැම දෙයක්ම අපි අපි හදන භාණ්ඩයක් මොනවද මොනවා හරි ඉතින්.
எனவே எதிர்காலத்தில் தொழிலுக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல தெரியவில்லை.
மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக ஏற்கனவே நாங்கள் முட்டை உற்பத்தியாளர்களுடைய பிரச்சினை சம்பந்தமாக பேசியிருந்தோம். தற்போது புத்தளம் பகுதியின் மதவாக்குளம் என்கின்ற இடத்தில் கோழி பண்ணை வைத்திருப்பவர்களுக்கும் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கின்றன.
கோவிட் நைன்டீன் எனப்படும் வைரஸின் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. மிக நீண்ட காலமாக ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்டு வருவதனால் மக்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் புத்தளம் மாவட்டம் ஆனமடுவ தொகுதியில் அமைந்துள்ள மதவாக்குள மக்களின் நூறு வீதத்திற்கு இருபது வீதமான மக்கள் கோழி பண்ணை செய்து அதனூடாக தனது நாளாந்த வாழ்க்கையை நடாத்தி வருகின்றனர். ஆனால் தொடர்ச்சியாக ஊரடங்கு அமுலில் இருப்பதனால் இது அவர்களின் பொருளாதாரத்தையே அதிகம் தாக்கமடைய செய்துள்ளது. இது குறித்து மதவாக்குளத்திலிருந்து இருசான் எம் ஊடகத்திற்கு கருத்து தெரிவித்த போது,
பொதுவாக எங்கள் ஊரில் நூற்றுக்கு இருபது விதமான மக்கள் இந்த கோழி பண்ணையை தான் தொழிலாக செய்கிற. இந்த கோழி பண்ணையை தொழிலாக செஞ்சுட்டு போகக்குள்ள நீண்ட காலமாக செஞ்சு போகிறாங்க. செஞ்சு போய்ட்டு இருக்கக்குள்ள இந்த கோவிட் நைன்டீன் வைரஸால் எங்களை புத்தளம் மாவட்டத்துக்கு தொடர்ந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளாக கர்ஃபியூ போட்டு போட்டிருக்கு. இந்த கர்ஃபியூவால் மக்களுக்கு இந்த கோழியை டிரான்ஸ்போர்ட் செஞ்சு அடுத்த முறை கோழியை போட்டுக்கிறதுக்கூடிய வசதி இல்லை. இந்த தொடர்ந்து கர்ஃபியூ இருக்கிறதால மக்களுக்கு இந்த கோழி எங்கள் மாவட்டத்து இஷ்யூ உற்பத்தி செய்கிற கோழியை வந்து வேறு மாவட்டத்துக்கு கொண்டு போய் தான் மக்களுக்கு காசாகி அடுத்த முறை கோழி போடுறதுக்கான வசதி வர. இந்த முறை அந்த மாதிரி வாகனத்தில் வந்து கோழிகளை எடுத்து போகிறது எந்த வியாபாரி மாறோ யாருமே எந்த வாகனமும் வார இல்லை. அதால் இந்த கோழி போட்டிருக்க மக்கள் பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்து இந்த கோழி என்றைக்கு இந்த கோழியை எடுத்து சொன்னால் ஒரு அறுபது நாள் ஆகுது. அறுபது நாள்லேருந்து கோழியை வேறு மாவட்டத்துக்கு கொடுத்துக்கலாம் இருக்குது. கொடுக்கறதால மக்கள் பெரிய ஒரு கஷ்டத்திலையும் இருக்காங்க. இந்த கோழிக்கு கோழிகளை கொடுத்து மக்களுக்கு அடுத்த முறை கோழி போடுறதுக்குரிய வசதியை கவர்மெண்ட் என்ன சரி ஒன்று செஞ்சு தரணும்னு நாங்கள் நம்புகிறோம். இதை பற்றி கவ அரசாங்கம் ஒரு மீளாய்வு செஞ்சு கூடிய வசதியை என்ன சரி செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது எங்களுக்கு.
கோழி பண்ணை செய்யும் இவ்வியாபாரிகள் கோழிகளுக்கு உணவுகள் இன்றியும் தனது பொருளாதாரம் பாரிய வீழ்ச்சி நிலை அடைந்துள்ளதனாலும் மக்கள் பாரிய இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர் என்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே இது குறித்து அரசாங்கம் கவனத்தில் எடுத்து மக்களின் பொருளாதார மேம்பாட்டுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோம்.
நாட்டிலே கோவிட் நைன்டீன் தொற்று பரவ ஆரம்பித்ததை தொடர்ந்து பல தொழில்துறைகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். குறிப்பாக நுவரெலியா பகுதியில் பூக்கள் உற்பத்தியாளர்கள் இருக்கின்றார்கள். அந்த பூக்களை உற்பத்தி செய்பவர்களுடைய தொழிலும் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன.
මල් මිනිසුන්ගේ ජීවිත
பூக்கள் மனிதர்களின் வாழ்க்கையை அழகாக்கும். அவ்வாறே பூக்களின் மூலம் தனது வாழ்க்கையை அழகாக்கிக் கொண்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நுவரெலியாவை அண்மித்த பகுதிகளில் வாழ்கின்றனர். உலகம் முழுவதும் ஏற்பட்ட கோவிட் நைன்டீன் பரவலை அடுத்து பூக்கள் பயிரிடுவதை வாழ்வாதாரமாக கொண்ட பல குடும்பங்கள் இன்று அனாதரவாகியுள்ளன. எனவே உலகில் நிலவும் கோவிட் நைன்டீன் பரவலோடு பூக்கள் மூலம் தமது வாழ்க்கையை அழகாக்கிக் கொண்ட தொழில் முனைவோருக்கு என்ன நடந்துள்ளது என்பது பற்றி நாம் பார்ப்போம்.
මම එම් ජී සිරිපාල. මම මල් ව්‍යාපාරය තමයි.
எனது பெயர் எம் ஜி சிரிபால. எனது சுயதொழில் பூக்களை விற்பதாகும். இவ்வளவு காலமும் வியாபாரம் மிகவும் நல்ல நிலையிலே காணப்பட்டது. திடீரென்று ஏற்பட்ட கொரோனா நோய் பரவலை தொடர்ந்து பூக்களால் கிடைக்கும் வருமானமானது பூச்சியத்தை தொட்டுள்ளது. ஒரு பூவை கூட விற்க முடியாத நிலையில் நாம் உள்ளோம். முழு மாவட்டத்திலும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேரளவில் பூ வியாபாரத்தில் ஈடுபடுகின்றனர். சிறிய அளவில் வியாபாரம் செய்வோர் இன்னும் அதிகமாக இருக்கலாம். ஒரு பூவை கூட விற்க முடியாத நிலையிலும் எவ்வித வருமானமும் இன்றிய நிலையிலும் பூக்களை பராமரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நீரூற்ற வேண்டியிருக்கிறது.
මේවාට වතුර යොදන්න වෙලා තියෙනවා.
නම් සතියට දෙසරයක්
கிழமைக்கு இரண்டு தடவைகள் நாங்கள் பூக்களை வெட்டுகிறோம். ஏற்பட்டுள்ள கொரோனா பரவல் நிலை காரணமாக பூக்கள் விற்பனையாவதில்லை. இரண்டு இரண்டரை மாதமாக பூக்களை பறிப்பது இல்லை. அத்துடன் நாங்கள் பூக்களை வீசி விடுகின்றோம். சில பூக்களை பறித்து அகற்றி விடுகின்றோம்.
කෑලි වල.
මේ වසංගතයෙන්
கொரோனா நோய் பரவலை தொடர்ந்து ஒன்றரை மாத காலமாக பொருளாதாரம் சரிவடைந்துள்ளது. நுவரெலியா மாவட்டம் முழுவதும் பூக்களிலான வருமானம் அதிகம் சரிந்துள்ளது. விற்பனை செய்ய முடியாமல் வெட்டி வெட்டி ஆற்றுகின்றோம். ஏதாவது நிவாரணம் கிடைத்தால் நன்றாக இருக்கும்.
මල් වගා කරන අපි ගැන ටිකක් බලනවා නම් සහනයක් දෙනවා නම් අපිට හොඳයි කියලා තමයි අපේ අදහස.
වගා කටයුතු කරන අය ඉතාමත්ම අසරණ තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
பூக்களை பயிர் செய்பவர்கள் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகிறார்கள். இது தொடர்பாக யாராவது பொறுப்புடன் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
කරන දෙන ලෙසයි මා
විශේෂයෙන්
விசேடமாக மலையக பிரதேசத்தில் உள்ள பெண்கள் அதிகமாக தமது பொருளாதார வருமானத்திற்காக பூ விற்பனை பணிகளில் ஈடுபடுகின்றனர். இவர்கள் அனாதரவான நிலையில் காணப்படுகின்றனர். விற்பனையின்மையால் இவர்கள் அதிகம் கஷ்டப்படுகின்றார்கள். அரசு மூலம் நிவாரணங்கள் மற்றும் வங்கி நிதி உதவி என்பன வழங்கப்பட்டாலும் இவர்களது பூக்களுக்கான கேள்வி ஏற்பட ஒரு வருடமாவது ஏற்படும். இது விடயத்தில் அதிகாரிகள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
අවධානය යොමු යුතු බව අපගේ හැඟීමයි.
கோவிட் நைன்டீன் தொற்று எந்த அளவுக்கு வேகமாக பரவுகிறதோ அதே போல போலி செய்திகளும் மிக வேகமாக பரவி வருகின்றது. நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக போலி செய்திகள் சம்பந்தமான தெளிவுபடுத்தல்களை உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி.
சகல பாடசாலை மாணவர்களுக்குமான காப்புறுதி திட்டம் ஒன்று இருக்கின்றமையால் பயமின்றி உங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புங்கள் என கல்வி அமைச்சர் கூறியதாக சமூக வலைத்தளங்களில் வருகின்ற செய்தி பொய்யான ஒரு செய்தியாகும். மேலும் இது பற்றி கல்வி அமைச்சர் டலஸ் அழகப்பெருமையிடம் வினவிய போது அவர் அவ்வாறான எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என உறுதியாக கூறினார். அத்துடன் பாடசாலைகள் மீளாரம்பிக்கப்படுகின்ற திகதியில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என அவர் மேலும் தெரிவித்தார். தகவல் ஃபேக்ட் கிரசண்டோ.
அடுத்து வருகின்ற பகுதி எக்ஸ்பர்ட் டாக் பகுதி.
இந்த ஃபேக் news என்பது பல்வேறு வகைப்படுகிறது. அதிலே கூறுவார்கள் மிஸ் இன்ஃபர்மேஷன் அப்படி என்று ஒன்று இருக்கின்றது, டிஸ்இன்ஃபர்மேஷன் என்று இருக்கிறது, மல் இன்ஃபர்மேஷன் என்று இருக்கின்றது. அதிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மிஸ் இன்ஃபர்மேஷன் என்றால் என்ன என்றால் ஒருவர் போலி செய்தி என்று தெரியாமல் ஒரு செய்தியை பகிர்வது. இப்போது ஒருவர் போட்டு விட்டார், குறித்த இடத்திலே எக்ஸ் என்ற இடத்திலே கொரோனா தொற்றாளர் அடையாளம் காணப்பட்டார் என்ற ஒரு செய்தியை போட்டால் ஒரு பேஸ்புக்கிலே, அதை நீங்களும் பகிர்ந்தீர்கள் என்றால் அதற்கு பேர் மிஸ் இன்ஃபர்மேஷன். என்றால் உங்களுக்கு தெரியாது, அது ஒரு அவர் போட்டது ஒரு போலி செய்தி என்று தெரியாது, நீங்கள் போட்டு விட்டீர்கள், அதனை சொல்வது மிஸ் இன்ஃபர்மேஷன். டிஸ்இன்ஃபர்மேஷன் என்றால் என்ன? டிஸ்இன்ஃபர்மேஷன் என்பது இப்போது உங்களுக்கு அதாவது செய்தியை போட்டவருக்கு தெரியும் அது போலி செய்தி என்று, ஆனால் உங்களுக்கு தெரியாது அது போலி செய்தி என்று. அவர் செய்தியை உருவாக்கினவருக்கு ஒரு நோக்கம் இருக்கின்றது. இப்படி ஒரு செய்தியை உருவாக்கினால் மக்கள் குழப்பம் அடைவார்கள் என்ற ஒரு நோக்கத்தோடு அதனை செய்தால், அதாவது முதல் வந்து மிஸ்இன்ஃபர்மேஷன் என்றது செய்தியை போட்டவருக்கும் தெரியாது, செய்தியை பகிர்ந்தவருக்கும் தெரியாது, அது போலி செய்தி என்று, அது மிஸ்இன்ஃபர்மேஷன், எம்ஐஎஸ் மிஸ் இன்ஃபர்மேஷன். ஆனால் டிஸ்இன்ஃபர்மேஷன், டிஐஎஸ் டிஸ்இன்ஃபர்மேஷன் என்பது செய்தியை போட்டவருக்கு தெரியும் அது பொய்யான செய்தி என்று, ஆனால் பகிர்ந்த உங்களுக்கு தெரியாது செய்தி பொய்யானது என்று. எனவே இதுதான் இதுதான் அதிலே இருக்கின்ற வித்தியாசம். அடுத்தது என்ன ஒன்று இருக்கிறது, மல் இன்ஃபர்மேஷன். மல் இன்ஃபர்மேஷன் என்றது ஒரு உண்மையான தகவலை தீங்கு விளைவிக்கின்ற நோக்கோடு பகிர்ந்து கொள்வது. உதாரணமாக இப்போது வந்து ஒரு குறித்த சமூகத்துக்கு எதிராக, ஒரு வை என்ற சமூகத்துக்கு எதிராக சமூகத்திலே ஒரு காழ்ப்புணர்ச்சி காணப்படுகின்ற போது அவர்கள் தொடர்பாக முன்னர் நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் நடந்த உண்மையான சம்பவத்தை இப்போது நடந்தது போன்று அதனை சோடித்து அந்த செய்தியை பரப்புவது, இதனை சொல்வது மல் இன்ஃபர்மேஷன் என்று. எனவே இவை தொடர்பிலே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் இந்த காலத்திலே. ஏனென்று சொன்னால் நாம் எம் இன்னொருவருக்கு நன்மை செய்யாவிட்டாலும் நாங்கள் தீமை செய்யக்கூடாது. அதாவது டூ நோ ஹார்ம் என்பதுதான் ஜேர்னலிசத்துடைய ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடாக, ஒரு தார்மீக சிந்தனையாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த காலத்திலே பார்க்கின்றோம் பல ஊடகங்கள் சில சமூகங்களை இனம் காண்டு வேறு இந்த சமூகத்தால் தான் இது பரவுகின்றது அப்படி என்று காண்பிக்க முயற்சிக்கிறார்கள். ஏனென்றால் கொரோனா என்பது எந்த சமூகத்தையும் விட்டு வைக்காது. அது எக்ஸ் சமூகத்திலேயும் வரும், வை சமூகத்திலும் வரும், என்னுடைய சமூகத்திலும் வரும், உங்களுடைய சமூகத்திலும் யாரையும் அது பாதிக்கும். அது உயர்ந்தவர் தாழ்ந்தவர்களை பாது வேறுபடுத்தி பார்க்காது. இந்த சமயத்தை இந்த சமயம் என்று வேறுபடுத்தி பார்க்காது. பணக்காரர் ஏழை என்று வேறுபடுத்தி பார்க்காது. வெள்ளையர்கள் கருப்பர்கள் என்று வேறுபடுத்தி பார்க்காது. எனவே நீங்கள் இந்த வேளையிலே நீங்கள் இந்த விடயங்கள் தொடர்பிலே மிகுந்த அவதானமாக இருங்கள் என்று நான் மீண்டுமாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மீடியா கோ செயற்திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற பல மாணவர்கள் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கான பயிற்சிகள் பெற்றிருக்கின்றார்கள். அப்படி பயிற்சி பெற்ற ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய கிராமப்புற செய்திகளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய மின்னஞ்சல் முகவரி media co watch at Gmail dot com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி. மேலதிக தகவல்களுக்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு முழுமையாக ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் பிஸ்ரின். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.